Hi hello friends, welcome to GTS Nursery. இன்றைக்கி வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாமந்தி காம்போ 11 கலர் சாமந்தி காம்போ ஜஸ்ட் 499க்கு கொடுக்க போகிறோம். ஸோ நிறைய பேர் சாமந்தி கலெக்ஷன்ஸ் கொண்டு வாங்க கொண்டு வாங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. சூப்பரான கலர்ஃபுல்லான double colour variety, rare variety, நல்ல டேலியா மாதிரி பெருசு பெருசாக பூக்கக்கூடிய சாமந்தி கலெக்ஷன்ஸ் தான் எல்லாமே. ஸோ வாங்க என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆனால் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டபுள் கலரில் baby pink with purple colour மாதிரி ஒரு ஷேடு. எவ்வளோ பெரிய ஃப்ளவராக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ ஹெல்த்தியாக அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒவ்வொரு பிளான்ட்டுமே வந்து உங்களுக்கு செலக்ட் பண்ணி தான் எடுத்துகிட்டு வரோம். பிளான்ட்டோட சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்கும். பாட்டில் இருக்குது. ஸோ நீங்கள் எம்எஸ்எஸில் வாங்குறீங்க அப்படின்னா பாட்டில் வாங்கிக்கலாம். ப்ரொஃபஷ்னலில் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாயில் ரிமூவ் பண்ணி சென்ட் பண்ணுவோம். ப்ரொஃபஷ்னலில் எனக்கு வித்து பாட்டோட வேணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணி கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொரியர் சார்ஜ் மென்ஷன் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். ஸோ நீங்கள் ஆர்டர் அமௌண்ட் சென்ட் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். வெப்சைட்லேயும் அப்டேட் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஷார்ட்ஸ் போட்டிருந்தா நிறைய பேர் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கீங்க. ஸோ லாங் வீடியோ கேட்டிங்க. ஸோ அதுக்காக தான் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது சூப்பரான baby pink with purple colour. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்பவே அழகான டிஃப்ரெண்ட்டான ஒரு பேஸ்டல் ஷேட் மாதிரி ஒரு கலர், ஸ்கின் கலர் சாமந்தி. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷேடு வருது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லோ ஷேடு வரும். அதுவே இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஷேட் மாதிரி வரும். ஸோ ரெண்டு கலர் சாமந்தி இப்போ அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி ஷேடில் உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரெண்ட் ஷேட்ஸ் இருக்கும். ஸ்கின் கலர் சாமந்தி அப்படின்னு சொல்லுவோம். டோட்டலாக இப்போ 3 கலர்ஸ் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபோர்த் ஒன்றா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான பிங்க் கலர் சாமந்தி. எல்லாமே பெரிய பெரிய ஃப்ளவராக அவ்வளோ அட்ராக்டிவாக ப்ளூம் ஆகக்கூடியது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து இந்த அளவுக்கு மொட்டுக்களாக கொண்டு வர, ரொம்ப ப்ளூம் ஆன மாதிரி கொண்டு வராமல் இந்த அளவுக்கு உங்களுக்கு மொட்டுக்களாக கொண்டு வர, உங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் சூப்பராக ப்ளூம் ஆகும். அவ்வளோ அழகாக கலர்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான கலர். நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு pale orange with maroon colour. நடுவில் வந்து மெரூன் கலர் வரும். ஃபுல்லாக வந்து பேல் ஆரஞ்சு கலர் வரும். எல்லாமே மொட்டுக்களாக இருக்குது. ஃப்ளவர்ஸ் எதுவும் ப்ளூம் ஆகலை. ப்ளூம் ஆச்சுன்னா நான் உங்களுக்கு ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஒவ்வொரு பிளான்ட்டையும் தனியாக எடுத்து வச்சு எந்த அளவுக்கு பிளான்ட் சைஸ் இருக்குது அப்படிங்கிறத ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ பாருங்கள் பிளான்ட்டோட சைஸ்லாம். ஒரே ஒரு செடி மட்டும்தான் இந்த பாட்டில் இருக்குது. எந்த அளவுக்கு புஷ்ஷியாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி பாருங்கள். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சன்லைட்டில் வச்சு மெயின்டைன் பண்ண ஒரு வெரைட்டி. நாட்டியான்னு கேட்டிங்கன்னா நாட்டி கிடையாது, ஹைப்ரிட் தான். பட் ஆனால் ஃப்ளவர்ஸ் கட் பண்ண கட் பண்ண உங்களுக்கு நல்லா புஷ்ஷியாக க்ரோத், பக்கத்தில் பக்கத்தில் நிறைய செடிகள் உருவாகும்.
அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்குது வயலட் கலர் சாமந்தி. ஸோ நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயலட் கலர், டார்க் வயலட் கலரில் வரும். சூப்பரான ஒரு வெரைட்டி. இதுவுமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு மொட்டுக்களாக இருக்குது. இந்த அளவுக்கு தான் இருக்குது. ப்ளூம் ஆகுச்சு அப்படின்னா கண்டிப்பாக ஷார்ட்ஸில் அப்டேட் பண்ணுறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வரும். ஸோ டக்குன்னு உள்ளே போய் நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்துட்டு இருக்குது எல்லோ கலர் சாமந்தி. எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். இதோட பெட்டல்ஸ் எல்லாமே அவ்வளோ அருமையாக அவ்வளோ நெருக்க நெருக்கமாக இருக்கும். எல்லோ கலர் சாமந்தி அப்படின்னாவே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். கடவுளுக்கு அதிகமாக வைக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் சாமந்தி தான். அதுவும் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக இந்த எல்லோ கலர் சாமந்தியில் நடுவில் குங்குமம் வச்சு சாமிக்கு வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த வாசப்படிக்கு என்ட்ரன்ஸ்லலாம் வச்சு பாருங்கள், அவ்வளோ அட்ராக்டிவாக இருக்கும். வீடு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான வெரைட்டி தான் எல்லோ கலர் சாமந்தி. வாவ், பியூட்டிஃபுல்லான டபுள் கலர் சாமந்தி தாங்க பார்த்துட்ருக்கோம். எல்லோ வித் நடுவில் பார்த்தீங்கன்னா மெரூன் கலர். ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குல்ல, பார்க்கும்போதே சன்ஃப்ளவர் மாதிரி இருக்குது. அவ்வளோ அருமையான double colour yellow with maroon colour சாமந்தி. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் சாமந்தி. எல்லாமே அவ்வளோ அருமையாக பெரிய பெரிய ஃப்ளவராக ப்ளூம் ஆகக்கூடிய வெரைட்டி. நிறைய பேர் இந்த பிளான்ட்ஸ்லாம் வாங்கி எனக்கு ரிவ்யூ கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான சூப்பரான பெரிய பெரிய ஃப்ளவராக பூக்கக்கூடிய வெரைட்டி கொண்டு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டதுனால ரீஸ்டாக் பண்ணியிருக்கேன். ஸோ சிங்கிள் பிளான்ட்ஸாக அவைலபிள் கிடையாது, ஒன்லி காம்போ மட்டும்தான். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது க்ரீன் கலர் சாமந்தி. ஸோ எல்லாமே வந்து மொட்டுக்களாக இருக்குது. ஃபுல்லாக க்ரீன் வித் ஒயிட் ஷேட் வர மாதிரி உங்களுக்கு வரும். இது பார்த்தீங்கன்னா எல்லோ வித் க்ரீன் கலர். இதில் இந்த ரெண்டு க்ரீனில் ஏதாவது ஒரு க்ரீன் உங்களுக்கு வந்துடும். அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ வந்து 10 கலர் சாமந்தி நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கோம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு கலர் சாமந்தி எக்ஸ்ட்ராவாக ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம். நம்ம 10 கலர் சாமந்தி ஜஸ்ட்டு 499க்கு கொடுத்துட்டு ஒரு பிளான்ட் ஃப்ரீயாக கொடுக்குறோம். அதாவது 11 கலர் சாமந்தி காம்போ அப்படின்னு சொல்லி நான் வெப்சைட்டில் அப்டேட் பண்ணியிருக்கேன். 11 கலர் சாமந்தி காம்போ ஜஸ்ட் 499 மட்டும்தான். So packing and courier extra வந்துடும். உங்களுக்கு எந்த கொரியர் கன்வீனியண்ட்டாக இருக்கோ, எம்எஸ்எஸ் ஆர் ப்ரொஃபஷ்னல், எது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கோ, எது உங்களுக்கு நியரில் இருக்கோ, எந்த கொரியர் உங்கள் ஏரியாவில் நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்களோ, குயிக்காக டெலிவரி பண்ணுறாங்களோ அந்த கொரியரில் நீங்கள் செக் பண்ணிவிட்டு புக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஏரியா கொரியர் சர்வீஸ் எப்படின்னு எங்களுக்கு தெரியாது. ஸோ நிறைய பேர் எங்ககிட்ட சஜஷன் கேட்குறீங்க எந்த கொரியர் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி. ஸோ எங்கள் ஏரியாவில் 2 கொரியரும் நல்லா இருக்குது, அதனால தான் நாங்கள் பண்ணுறோம். இதுவே நீங்கள் வந்து ஆந்திரா, தெலுங்கானா, ஹைதராபாத்தில் இருக்கீங்க அப்படின்னா டிடிடிசி கொரியர் அவைலபிளாக இருக்குது. ஸோ டிடிடிசியில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வித்தின் தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல்லே புக் பண்ணிக்கோங்க. அது கொரியர் சார்ஜ் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 11 கலர் சாமந்தி காம்போ உங்கள் வீட்டை கலர்ஃபுல்லாக மாற்ற வரப்போகுது. ஜஸ்ட் 499 மட்டும்தான். வெப்சைட்டில் குயிக்காக போயிட்டு புக் பண்ணிக்கோங்க. வாட்ஸ்அப்பில் புக் பண்ணுறீங்க அப்படின்னா அட்ரஸ் அனுப்பிட்டு எந்த கொரியரில் வேணும்னு சொல்லி மென்ஷன் பண்ணிவிட்டு 11 கலர் சாமந்தி காம்போ அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு நாங்கள் ரிப்ளை பண்ணுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ரிப்பீட்டட் மெசேஜ், ரிப்பீட்டட் கால் பண்ணிங்கன்னா ஸ்டாக் இல்லாமல் போயிடும். மினிமம் ஸ்டாக் மட்டும்தான் சாமந்தி கொண்டு வந்திருக்கேன். Okay, bye, thank you. Next video பார்த்தீங்கன்னா சூப்பர் சூப்பர் ஆஃபரோட நிறைய ரோஸ் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கேன். பாய்.